வயசானவங்க நிறைய பேர் பார்த்தீங்கன்னா உடற்பயிற்சியே பண்றதில்லை. ஏற்கனவே வயதாகிறது மூலியமா நம்மளோட தசைகள்லாம் பலவீனமாயிட்டே போகுது. இன்னும் நீங்க வந்து அதை உடற்பயிற்சி பண்ணி ஸ்ட்ரென்தன் பண்ணல, வலுவாக்கல அப்படின்னா அதோட பலவீனம் இன்னும் வேகமா அதிகரிக்கும். அப்போ நம்ம ஆட்டோமேட்டிக்கா வயசான வரக்கூடிய பிரச்சனைகளா உட்காந்தா எந்திரிக்க முடியாம போறது, இல்ல படுக்கையில இருந்து எழுந்திருக்க முடியாம போறது, இல்ல ரொம்ப நேரம் நிக்க முடியாம போறது, ரொம்ப நேரம் நடக்க முடியாம போறதுன்னு பல பிரச்சனைகளை நம்ம ஃபேஸ் பண்ண வேண்டிய கட்டாயத்துக்குள்ள வந்துருவோம். ஸோ இந்த மாதிரி பிரச்சனைகள்லாம் உங்களுக்கு வரக்கூடாது அப்படின்னா இந்த வீடியோல நான் ஒரு 3 சிம்பிளான எக்ஸசைசஸ் சொல்றேன். எதுவுமே பண்ணலனா கூட பரவாயில்ல, இந்த 3 உடற்பயிற்சிகளை மட்டுமாவது நீங்க தினமும் பண்ணணும். இந்த வீடியோ உங்களுக்கு சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஃபர்ஸ்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி சேர்ல நல்லா ரிலாக்ஸா உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு விரல்களை மேலே தூக்குங்க. காலில் இருக்க விரல்களை அப்படியே தூக்கிட்டு கீழே இறக்கிட்டு உங்களோட குதிகாலை மேலே தூக்குங்க. இந்த மாதிரி மாறி மாறி 10 முறை பண்ணுங்க. 10 முறை பண்ணிட்டு ஒரு 20 செகண்ட் ரெஸ்ட் எடுத்துட்டு திரும்ப 10 முறை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி 30 முறை பண்ணிக்கோங்க. 10 முறை பண்ணிட்டு 20 செகண்ட்ஸ் ரெஸ்ட், திரும்ப 10 முறை. செகண்ட் எக்ஸசைஸ், இந்த மாதிரி நின்றுக்கிட்டு இப்போ நம்ம எப்படி உட்காந்துக்கிட்டு குதிகாலையும் காலையும் ரைஸ் பண்ணோமோ அதே மாதிரி நின்றுக்கிட்டு குதிகாலை மட்டும் மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். இதை வந்து காஃப் மசில் பம்பிங் அப்படின்னு சொல்லுவோம். ஸோ இந்த மாதிரி குதிகாலை மட்டும் மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். உங்களால் நேராக இது மாதிரி நின்று பண்ண முடியலன்னா இது மாதிரி செவரையோ இல்லை டேபிளையோ பிடிச்சிக்கிட்டு இப்படி நின்றுக்கிட்டு இங்கே பாருங்க, குதிகாலை வந்து நேராக மேலே தூக்கி தூக்கி இறக்கணும். ஸோ இந்த மாதிரியுமே 10 முறை பண்ணிடுங்க. ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திரும்ப 10 முறை பண்ணுங்க, ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. ஒவ்வொரு வாட்டியும் 10 முறை பண்ணிட்டு 20 செகண்ட் கேப் விட்டுட்டு திரும்ப 10 முறை பண்ணுங்க. இல்லை ரொம்ப டயர்டா இருக்குன்னா 20 செகண்ட்ன்றது 40 செகண்ட் கூட நீங்க ஒவ்வொரு செட்டுக்கு இடையிலையும் கேப் எடுத்துக்கலாம். ஸோ அது உங்களோட டயர்ட்னஸை பொறுத்து, உங்களோட எபிலிட்டியை பொறுத்து மாறும். அடுத்த எக்ஸசைஸ் சேர் ஸ்குவாட். பொதுவாக ஸ்குவாட் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம காலில் இருக்க எல்லா மசிலையுமே வேலை செய்ய வைக்கும். ஸோ எல்லா மசிலுமே ஸ்ட்ரென்தன் ஆகிறதுக்கு ஒரே எக்ஸசைஸ் அப்படின்னு பார்த்தோம்னா இந்த ஸ்குவாட் எக்ஸசைஸை நம்ம சொல்லலாம். ஸோ வயசானவங்க ஈஸியாக பண்ணுறதுக்கு ஏற்ற மாதிரி இப்போ நம்ம சேர் யூஸ் பண்ணி ஸ்குவாட் பண்ண போகிறோம். ஸோ அதை எப்படி பண்ணுறது அப்படின்றத இப்போ நான் சொல்கிறேன். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து இந்த மாதிரி சேர்ல உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு கொஞ்சம் முன்னாடி நகர்ந்து எட்ஜில் உட்காந்துக்கோங்க. ஒன்று கையை இப்படி நீட்டிக்கோங்க, அப்படி இல்லைன்னா இப்படி எல்போ மேலே எல்போ வச்சு இப்படி பிடிச்சிக்கோங்க. எதுக்காக அப்படின்னா நம்ம முதுகு கூணாக கூடாதுன்றதுக்காக நம்ம நீட்டி இப்படி பிடிச்சோம்னா முதுகு ஸ்ட்ரைட்டாக இருக்கும். ஸோ இப்படி பிடிச்சிட்டு நேராக எழுந்துச்சு நில்லுங்க. திரும்ப பொறுமையாக பின்னாடி பேக்கை தள்ளி உட்காருங்க. ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை பண்ணணும். எழுந்துச்சு நிற்கும் போது நம்மளோட கால்களை வந்து பலப்படுத்துகிற விதமாக நம்மளோட பேக் வந்து டைட் பண்ணி நிற்கணும். ஸோ இந்த மாதிரி உட்காருங்க, திருப்ப எழுந்துருங்க, உட்காருங்க, எழுந்துருங்க. ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணலாம். இல்லை இது என்னால் டைரெக்டாக சேர்ல உட்காந்து எழுந்திருக்க முடியல அப்படின்னா ஒரு ஈஸி மெத்தடும் இருக்கு, அதை இப்போ சொல்றேன். இந்த மாதிரி பில்லோ யூஸ் பண்ணிக்கோங்க. பில்லோவை சேர்ல வச்சிட்டோம்னா ஹைட் இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ ஹைட் இன்க்ரீஸ் ஆயிடுச்சு அப்படின்னா நம்ம உட்காந்துட்டு எழுந்திருக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி 10 முறை பண்ணிக்கணும். 10 முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. திரும்ப 10 முறை பண்ணுங்க. இது மாதிரி இதுவும் முடிஞ்சா 30 முறை பண்ணுங்க. அப்படி இல்லைன்னா 7 முறை பண்ணிட்டு ரெஸ்ட் எடுத்துக்கோங்க. 20 செகண்ட் கழிச்சு திரும்ப 7 முறை பண்ணுங்க. ஸோ இந்த மாதிரி 7 முறை ரெஸ்ட்டு, திருப்ப 7 முறை ரெஸ்ட்டு, திருப்ப 7 முறை, அந்த மாதிரி 21 டைம்ஸ் வரும். அதாவது 3 செட்ஸ். இந்த வீடியோவில் சொல்லியிருக்க உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். இந்த 3 உடற்பயிற்சி மட்டும்தான் நான் பண்ணணுமா அப்படின்னு நீங்க கேட்கக்கூடாது. ஏன்னா இதை தாண்டி நிறைய எக்ஸசைசஸ் நீங்க பண்ணலாம். இது மெயினாக எதுக்குன்னா எதுவுமே பண்ண முடியல அப்படின்னா அட்லீஸ்ட் இந்த 3 உடற்பயிற்சியாக நீங்க பண்ணணும் அப்படின்றதுக்கு தான். ஸோ அவ்வளோதாங்க. இந்த மாதிரி இன்னும் நிறைய வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ நீங்க பார்க்கறதோட நிறுத்திடாம உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.